இது ஒரு புதிய செயல்பாடு. இப்போது நான் ஒரு சொல் எழுதுகிறேன். அப்புறம். இதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பொறுத்து என்று சொல்லலாம். நான் மீண்டும் ஒரு சொல் எழுதுகிறேன். இப்போது இது வேறொரு பொருள் தர வேண்டும், ஒரே பொருள் அல்ல. இதுவும் அப்புறம்தான், அதுவும் அப்புறம்தான். என்னவாக இருக்கும் அது? சரி, நீங்கள் யோசியுங்கள். நான் அந்த விடையை இங்கே எழுதுகிறேன். என்ன, உங்களுக்கு அந்த இரண்டு சொல்லினுடைய பொருளும் வேறு வேறு விதமாக வருகிறதா? ஒரே சொல், அதற்கு இரண்டு பொருள். சுவருக்கு அப்புறம் இருப்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒன்று the other side, வேறொன்று ஆஃப்டர் சம் டைம். ஒரே சொல்லுதான், அதற்கு இரண்டு பொருள் இருக்கிறது. அதே போல் இப்போது நான் வேறொரு வாக்கியத்தை எழுதப் போகிறேன். அந்த வாக்கியத்திற்கும் அதில் ஒரு சொல் இருக்கிறது. அந்த சொல்லுக்கும் இரண்டு பொருள் உண்டு. ஆனால் அது ஒரே வாக்கியத்தில் வரும். இப்போது உங்களுக்கு அந்த ஒரு சொல் எது என்று தெரியும். மாலை. மாலை நேரத்தில் மாலை அணிவது மாலதியின் வழக்கம். ஒன்று நேரத்தை காட்டும், இன்னொன்று பூ மாலை, கழுத்தில் அணியும் மாலையை சொல்கிறது. இப்போது நான் உங்களுக்கு இது போன்று ஒரு 5-6 சொற்கள் தருகிறேன். ஒவ்வொரு சொல்லுக்கும் இரண்டு இரண்டு பொருள் உண்டு. அந்த இரண்டு பொருளும் ஒரே வாக்கியத்தில் வர வேண்டும். அதை படிப்பவர்களுக்கு அதன் பொருள் தெளிவாக விளங்க வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரியான வாக்கியத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். இதுதான் இன்றைய சவால். அந்த சொற்களை நான் எழுதுகிறேன். இது உங்களுக்கு தெரியும். இது ஒருவரின் பெயர், வேறொன்று பெல். இது ஓடு, கூரை வேய்வதற்கான ஓடு, வேறொன்று ஓடுவது, ரன்னிங்.
கல் என்றால் படிப்பது என்ற ஒரு பொருள். நூல் பல கல், படிப்பது. வேறொன்று ஸ்டோன், தரையில் கிடக்கும் கல். அதே போல ஆடு என்றால் ஒரு விலங்கினுடைய பெயர் ஆடு, வேறொன்று நடனம் ஆடு. இப்போது ஆறு என்றால் ரிவர், நதி என்ற ஒரு பொருள். வேறொன்று ஆறு என்ற எண்ணும் இருக்கிறது. வேறொன்று எண். எண் என்பது ஒரு நம்பர், வேறொன்று திங்கிங். இந்த 2 4 6 சொற்களின் பொருளும் ஒரே வாக்கியத்தில் இந்த இரண்டு பொருள் வர வேண்டும். அது தெளிவாக இருக்க வேண்டும். முயற்சி செய்யுங்கள். நல்ல சுவையான வாக்கியங்களாக எழுத முயற்சி செய்யுங்கள். நன்றி.